சட்டமாமேதை அண்ணல் அம்பேத்கரின் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பிறந்தநாளை முன்னிட்டு அமைச்சர், மேயர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அண்ணல் அம்பேத்கரின் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் நிகழ்ச்சி இன்று காலை தூத்துக்குடியில் தெற்கு காவல் நிலையம் அருகில் உள்ள அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சரும் வடக்கு மாவட்ட திமுக செயலாளருமான கீதா ஜீவன் மற்றும் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி ஆகியோர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதன் பின்னர் தொடர்ச்சியாக புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள கலைஞர் அரங்கத்தில் உள்ள கட்சி அலுவலகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர்.
வாங்க, ஆர்பனை வாங்க. உறுதிமொழி எடுத்து மொத்தமா
சரி, கொஞ்சம் பின்னாடி தள்ளி போங்க.
வேண்டும், அவருடைய புகழை பாராட்ட வேண்டும், போற்றப்பட வேண்டும் என்பதற்காக இந்த ஒரு உறுதிமொழி நம்ம எல்லாம் சேர்த்து எடுக்கிறோம். மாவட்ட கழகத்துல வைத்து கட்டாயம் எடுக்க வேண்டும் என்ற கழகத்தில் உத்தரவுக்கு ஏற்ப இப்பொழுது உறுதிமொழி. சமத்துவ நாள் உறுதிமொழி. சமத்துவ நாள். ஜாதி வேறுபாடுகளுக்கு எதிராகவும் ஜாதிகளின் பெயரால் நடக்கும் சமூக அ- அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் தொடர்ந்து போராடி ஒதுக்கப்பட்டவர்களுடைய உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டவர்களுடைய சமத்துவத்துக்காகவும் வாழ்நாள் எல்லாம் குரல் கொடுத்து எளிய மக்களின் உரிமைகளை பற்றி விழிப்புணர்வை ஊட்டிய நம் அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளில் ஜாதி வேறுபாடுகள் ஏதுமில்லாத சமத்துவ சமுதாயத்தை அமைக்க நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்றும் சக மனிதர்களை சாதியின் பெயரால் ஒருபோதும் அடையாளம் காண மாட்டேன் என்றும், சக மனிதர்களிடம் சமத்துவத்தை வாழ்நாள் முழுவதும் கடைபிடிப்பேன் என்றும் உளமாற உறுதியேற்கிறேன். நன்றி.